திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் பல்வேறு பணிகளுக்கு பூமி பூஜை மற்றும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள் துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு. ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள் பேசியதாவது: தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அன்றாட அணுகும் அரசு துறையின் சேவைகள், திட்டங்களை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவதுதான் இத்திட்டத்தின் நோக்கமாகும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இம்முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பின் முகாம் நடைபெறும் நாளன்று முகாமிற்கு சென்று தங்கள் விண்ணப்பத்தினை அளிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் மட்டுமே வழங்கப்படும். தற்போது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விதிமுறைகளில் சில தளர்வுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றை பொதுமக்கள் அறிந்து தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் இந்த முகாமில் புதிய குடும்ப அட்டைகள் 3 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பழனி வருவாய் கோட்டாட்சியர் திரு கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகராட்சி தலைவர் திரு திருமலைச்சாமி, துணைத் தலைவர் திரு வெள்ளசாமி, நகராட்சி ஆணையாளர் திருமதி ஸ்வேதா, வட்டாட்சியர் திரு சஞ்சய் காந்தி மற்றும் வார்டு உறுப்பினர்களும் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அவர்கள் இந்த முகாமை கடந்த 15ஆம் தேதி கடலூர் மாவட்டத்திலே துவக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த முகாம் இரண்டாவது முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமிலே உங்களுக்கு தேவையான குறைகள் எல்லாம் என்னென்ன தேவைகள் என்பதையெல்லாம் மனுக்கள் மூலமாக கொடுத்தால் அது 45 நாளிலே தீர்வு காணப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு பல்வேறு காரியங்களை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். நமது பகுதிக்கு ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு தொகுதிக்கு 1000 கோடி ரூபாய் கூட்டு குடிநீர் திட்டம், ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு மட்டும் 119 கோடி.
பெயர் சேர்த்தல் வழங்கப்படுகிறது. ராமலட்சுமி குடும்பத்தோட உறுப்பினர் மாற்றம். அதனைத் தொடர்ந்து பெயர் சேர்த்தல் சித்ரா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செல்லமுத்து அவர்களுக்கு முகவரி மாற்றம் வழங்கப்படுகிறது. இன்றைய அவரது மனுக்கள் பெற்று இன்றைய அவரது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக
உட்காருமா. அதெல்லாம் இது இல்லை.
கூட்டமா நீங்க பாருங்கம்மா.
அப்ப எங்களுக்கெல்லாம் மட்டும் நீங்க
வாங்க வாங்க வாங்க.
இங்க இருக்குங்க சார்.
அப்புறம் அந்த கவுன்சிலர் அங்கிட்டு போக சொல்லுங்க.